ஒரு காரியமும் நம்மை மேற்கொள்ள நாம் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மரணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலும் நாம் என்ன எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? முற்றும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இல்லையா, அதே பகுதிதான். வாசிங்க பார்ப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து வாசிங்க பார்ப்போம். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோமே. அப்ப நாம் ஆளலாம், நாம் ஆட்சி செய்யலாம். நம்முடைய உலகத்தை நாம ஆட்சி செய்ய நமக்கு அந்த கிருபை உண்டு. நாம வெற்றி பெறலாம், ஜெயம் கொள்ளலாம் நம்முடைய உலகத்தை. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்லை, என்ன தேவையா இருந்தாலும், என்ன போராட்டமா இருந்தாலும் பரவாயில்லை, நாம் அதை ஆளுகை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆளுகையிலே நாம் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்போ தொடர்ந்து நாங்கள் அடுத்த லைனுக்கு நாமல் போவோம் என்று சொன்னால், அந்த மூன்றாவது பகுதி அந்த வசனத்திலே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்திலே அந்த கடைசி லைன், அந்த லாஸ்ட் லைன் ஒருக்கா வாசிங்க பார்ப்போம். ஆமென். ரைட், அது ரெண்டும் ஒன்றா தான் நாங்க பார்த்தோம். ஆ, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். எவரிடத்தில்? ஆ, இங்க யாரை பத்தி சொல்லிக் கொண்டு வருகிறார் இவ்வளவு நேரமாக? சமாதான கர்த்தரை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் இல்லையா? அப்ப இந்த சமாதான கர்த்தர் வரும் அளவும் அவன் ஆளுகை செய்வான், அவன் தோற்று போவதில்லை, அவன் நீதி அவன் நீதிமானாய் காணப்படுவான், அவனுக்கு எல்லா ஆசீர்வாதமும் உண்டு இந்த உலகத்திலே. அதோடு கூட இந்த சமாதான கர்த்தர் வந்த பிற்பாடு என்ன நடக்க போகுது? எல்லாரும் அவரை நோக்கி சேருவார்கள், அவரிடத்தில் எல்லாரும் வருவார்கள். அவரிடத்தில் அவர் அவர் மூலமாக அதுக்கு பிறகு அவர்கள் நன்மைகளை பெற்றுக் கொள்வார்கள். அவர் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். இது எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு காரியம் இல்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த பிற்பாடு ஆண்டவர் நிச்சயமாக அவர் சொல்லுகிறார். இயேசு அடே அநேகங்களை சொன்ன ஒரு காரியம் என்ன சொன்னால், அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகத்தான் வந்தார் இந்த உலகத்துக்கு இல்லையா? He came for his own people இல்லையா? ஆனால் அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அநேக தடவைகளில் மற்றவங்க தான் வந்து அவரிடத்துல நன்மை நன்மைகளை பெற்றுக்கொண்டு போனார்கள். காரணம், அவர்கள் விசுவாசித்தார்கள். Right? But many times the Jews did not believe the Lord Jesus Christ. They did not believe that he is the Messiah. உலகத்திலே வரவிருக்கிறவரான மேசியா இவர்தான் என்று அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. பாருங்க, அவர் கண்கள் குருடாக போயிடுச்சு. ஆகவே மற்றவர்கள் எல்லாரும் வந்து அவரிடத்திலே நன்மைகளை பெற்றுக்கொண்டு போனார்கள். ஆனாலும் பாருங்க, அநேக ஜனங்கள் ஈவன் யூத மதத்திலேயும் யூத சமுதாயத்தின் நடுவிலிருந்தும் இந்த ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை பெற்றார்கள் இல்லையா? அநேக யூதர்கள் பாருங்க, கஷ்டமா தான் இருந்திருக்கும் அவங்களுக்கு இல்லையா? என்றால் மெஜாரிட்டி வந்து அவரை ஏற்றுக்கொள்வதில்லை, அவரை நம்புவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட அநேக மக்கள் நடுவிலே வாழுகிறவர்கள் இல்லை. இவரை பார்க்கும்போது, இவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது, இவருடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுது, இவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது இவர்தான் மேசியாவாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. ஆகவே நாங்கள் விசுவாசிக்க போகிறோம் என்று சொல்லி அநேக ஜனங்கள் அவரிடத்திலே சேர்ந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவரிடத்துல வந்தவர் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் இல்லையா? அப்ப ஆகவே இன்றைக்கு அதே மாதிரி தான் நாமும் குறிப்பாக பாருங்க, நாமெல்லாம் அஞ்ச நாமெல்லாம் we are we are Gentiles இல்லையா? We are not Jews, நாங்கள் யூதர்கள் அல்ல. ஆனாலும் பாருங்க, எங்களுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே எல்லா விதமான ஆசீர்வாதமும் உண்டு. இன்றைக்கு நாங்கள் அவரிடத்துல சேர்ந்திருக்கின்றோம், அவரிடத்தில் நம்பி வந்திருக்கின்றோம். அதனாலே நாம் பெற்றுக்கொள்கிற நன்மைகளுக்கு அளவே இல்லை. அப்ப எத்தனை பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இன்றைக்கு இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். ஆகையினாலே ஆகையினாலே இந்த Judah நமக்கும் இன்றைக்கு ஒரு உதாரணமாக காணப்படுகிறார். அவரிடத்திலே நாம் கிட்டி சேர்ந்திருக்கின்றோம், அவருடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் இந்த ஆங்கில பைபிளில் இந்த ஜனங்கள் அவரிடத்தில் சேர்வார்கள் என்பதற்கு இப்படி போட்டிருக்குது. You know, in the English Bible, it, it says something different. I don't know why that we cannot see that in the Tamil Bible. It says, and the obedience of the nations is his. அதாவது ஜாதிகள் எல்லாரும் அவருக்கு கீழ்ப்படிவார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படிவார்கள் இருக்கிறதும் சேருவார்கள் இருக்கிற நிறைய வித்தியாசம் இருக்கு. I don't know, that's what I can see. Right? ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள் என்று சொல்றதுக்கும் ஜனங்கள் அவருக்கு கீழ்ப்படிவார்கள் என்று சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. I was able to see this obedience என்ற வார்த்தை அங்க வருகிறது. அப்ப இன்னொரு வகையில சொல்ல போனால் அவருக்கு ஜனங்கள் கீழ்ப்படிவார்கள். கீழ்ப்படிவதனால வரக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்கிறதை நாம் கேட்கிற பொழுது நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன தெரியுமா? If you take Deuteronomy chapter twenty-eight, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுல முதல் பதினாலு வசனங்களும் என்னது? ஆசீர்வாதத்தின் அதிகாரம் இல்லையா? அந்த சாப்டர்ல தான் நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ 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 வாளா உன்னை நான் வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாகுவாய். அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர்டீன் வர்சஸ் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆஃப் பிளெஸிங்ஸ், ரைட்? அடுக்கி கொண்டு போகிறார். ஒன்று இல்ல ரெண்டு அல்ல, ஒரு லிஸ்டே வச்சிருக்கிறார் அங்க நமக்கு. எப்படி நம்முடைய கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய கற்பத்தின் கனிகளை ஆசீர்வதிப்பார். So many blessings.
But many people see only those blessings, but they do not see how do they receive those blessings. அந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான வழி என்ன, அதை எப்படி நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி முதலாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறார். ரைட்? வாசிக்க பார்ப்போம் இப்ப முதலாம் வசனத்தை. அப்ப அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கேட்க வேணும், அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வழியில நாம நடக்க வேண்டும். அப்பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு உரியவை. பாத்தீங்களா? அப்ப ஆகினாலே ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். You know, அடுத்த வசனம் அடுத்த வசனம் இதோடு சம்பந்தப்பட்டது. The next verse also connected to this verse. அடுத்த வசனத்துல ஒரு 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 காரியத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். In the next verse, uh, God is talking about the vine. திராட்சை செடி யாரை குறிக்குது பைபிள்ல? நானே மெய்யான திராட்சை செடி என்று சொன்னது யார்? ஆண்டவராகிய இயேசு. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்? நானே மெய்யான திராட்சை செடி, நீங்க யாரு? நீங்களோ நீங்களே கொடிகள், கொடிகள். ஏன் அப்படி சொன்னார்? ஏன் அப்படி சொன்னார்? கொடியானது செடியிலே இணைந்தால் என்னது? செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எஸ், முதலாவதாக கனி கொடுக்கணும் இல்லையா? ஆ, கனி கொடுக்கிற வாழ்க்கை, fruitful life, life of fruitfulness. தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போல இருப்பான் ஒரு தேவனுடைய பிள்ளை இல்லையா? அப்ப ஆகவே அவரிடத்தில் சேருவார்கள், அவருக்கு கீழ்ப்படிவார்கள் என்றெல்லாம் நாங்க வாசி கேட்க இதைத்தான் தேவன் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அதாவது நாம் அவரோடு இணைந்து அவரோடு நம்மை நாம் இணைத்துக் கொள்கிற பொழுது நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களோ பல. என்றால் அவரோடு இணைந்து விட்டோமாகவே அவருடைய ஆசீர்வாதங்களை நமக்கு வந்துதான் ஆக வேண்டும். Through him the blessing will flow to you, இல்லையா? அது பாய்ந்து செல்லும் நம்முடைய வாழ்க்கையிலே. You and I are today uh, the ruling people, ஆளுகிற மக்கள், right? அந்த ஆளுகையிலே நமக்கு வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு, தோல்வி கிடையாது. ஏனென்றால் தேவன் நமக்கு வெற்றியை தான் வாக்கு பண்ணியிருக்கிறார் நம்முடைய ஆட்சியிலே. அது மாத்திரமல்ல, நாம் அவரிடத்திலே சேருகிற மக்கள், அவருக்கு நாம் கீழ்ப்படுகிற மக்கள். ஆகவே நாம் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. மத்தேயு செவன் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தவங்க வாசிங்கிட்டு பார்ப்போம் டக்குண்டு. ஆ, பாத்தீங்களா? நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அப்ப பாருங்க, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு நாம் அதன்படி நடக்கும்போது எங்களுடைய foundation is firm, it's solid foundation. தேவனுடைய வார்த்தையை மையமா வச்சு நம்முடைய வாழ்க்கையை நம்ம கட்டு கட்டுவோம் என்று சொன்னால் அது ஒரு பொழுதும் அசையாது, அது அசைக்கப்படுவதில்லை. அது உறுதியான ஒரு வாழ்வாக, உறுதியான ஒரு வீடாக அது காணப்படும். ஆகவே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த Judah வுக்கு அங்க வாக்கு பண்ணியிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாமும் இன்றைக்கு ஒரு வகையிலே கிறிஸ்துவுக்குள்ளானவர்களாக இருக்கிறபடினால, because we are in Christ, we are also called uh, the people of Judah, right? The people of the Lion of Judah. யூத ராஜ சிங்கத்தினுடைய அவருக்கு சொந்தமானவர்கள். அவை நமக்கும் அந்த Judah என்ற பெயர் பொருந்தும். ஆகவே இன்றைக்கு நாமும் இந்த ஆசீர்வாதத்தை நமக்குரியதாக மாற்றிக்கொள்ளலாம்.